Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு evening snacks recipe, நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் பேனை சூடு பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நட்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாமே கலந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் காஞ்ச திராட்சை இந்த மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு லேசாக வந்து நட்ஸை வறுத்துக்கோங்க. ஓரளவு நட்ஸை நல்லா வறுப்பட்டதும் இது கூட சேர்க்கறதுக்காக நான் ஒரு பெரிய செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது வந்து தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பொருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன சின்ன வாழைப்பழம் வேறு ஏதாவது பழம் எடுத்தீங்கன்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. நல்லா நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் போட்டிங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு இருக்கணும். அந்த மாதிரி பழம் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லேசாக அந்த வாழைப்பழத்தை இந்த தேங்காய் எண்ணெயிலே நம்ம வறுத்து எடுத்துகிட்டு இதை எப்படி நம்ம அந்த பேன்லேயே வச்சு லேசாக ஒன்று ரெண்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆக்கணும்னு தேவையில்லை, ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி மசிச்சுக்கணும். இந்த மாதிரி பழம் நல்லா மசிச்சு எடுத்ததும் இது கூட சேர்க்கறதுக்காக முக்கால் கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கோங்க. வெள்ளை அவல் இல்லை சிகப்பு அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்து பண்ணலாம். வாழைப்பழம் நல்லா மசிச்சுட்டு ஓரளவு கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த அவலையும் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த வாழைப்பழத்தில் இருக்கிற இந்த ஈரத்துலேயே அந்த அவல் நல்லா சோக் ஆகணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா சரியாக இருக்கும். நல்லா எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் ஆகி நல்லா ஒரு மாவு மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து கெட்டியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் இது கூட ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை, இது ரெண்டும் சேர்க்க விருப்பம்னா நார்மலாக நீங்கள் ஒயிட் சுகரே சேர்த்து கூட பண்ணலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா வந்து கரைஞ்சி இதோட நல்லா மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. இது வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்காம முதல்ல இதில் இருக்க அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் கடைசியாக கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். முதலே சேர்க்க வேண்டாம். நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவு மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்கிற அந்த மாவு அவளுக்கு ஏற்ற மாதிரி பால் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ தேவைப்படும். நான் வந்து ஒரு கால் கப் அளவு பால் சேர்த்துருந்தேன். பால் சேர்த்து மாவு ரொம்பவும் பால் சேர்த்துறாமல் ஓரளவு நார்மலாக நம்ம சப்பாத்தி மாவு எந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் உருட்டி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதில் வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி பார்த்து உருட்டி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம கோட் பண்ணி எடுக்கிறதுக்காக தேங்காவை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடுசாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதில் நம்ம இதை நல்லா பரட்டி எடுத்துக்கணும். தேங்காய் நல்லா எல்லா பக்கமும் இதில் ஒட்டுற மாதிரி நல்லா அந்த மாதிரி பரட்டி உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கணும். நார்மலாக இட்லி தட்டில் கூட வேக வச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வாழை இலை இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இதில் மேலே நம்ம செஞ்சுருக்கிற அந்த உருண்டையெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். வாழை இலை இல்லைன்னா நார்மலாக நீங்கள் இட்லி தட்டிலேயே வச்சு கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம சுட சுட சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் டைமில் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.